ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே மது. நீங்கள் இணைந்திருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா தகவலோடு. ரகு தாத்தா படம் இந்தி திணிப்பை பற்றி பற்றிய படம் அல்ல கீர்த்தி சுரேஷ். நடிகை கீர்த்தி சுரேஷ் கதையின் கதாநாயகியாக முதன்மையான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் படம் ரகு தாத்தா. The family man, Farzi ஆகிய இணை தொடர்களுக்கு கதாசிரியராக பணியாற்றிய சுமன்குமார் இப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகியுள்ளார். ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்கின்றார். காமெடி டிராமா ஜானரில் தயாராகியிருக்கும் இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தில் வெளியாகிறது. இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கீர்த்தி சுரேஷ் பேசியதாவது: சந்தோஷமான தருணம் இது. இயக்குனர் சுமனிடம் கதை கேட்டதும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நடி நடிக்கிறேன் என சம்மதம் சொன்னேன். இதற்கு முன்னால் இப்படி ஒரு திரைக்கதையை நான் கேட்டதே இல்லை. அதனால் ரகுதாத்தாவில் நடிக்கிறேன் என்று சொன்னார். அதே சமயம் அதற்குள் இந்த திரைப்படத்தை எப்படி ரசிகர்களை திரையரங்குக்குள் இழுத்து வர முடியும் என்ற தயக்கம் இருந்தது. அதனை இயக்குனர் சுமன், தயாரிப்பாளர் விஜய் ஆகியோர் நம்பிக்கை அளித்து தயக்கத்தை உடைத்திருந்தனர். ரகு தாத்தா ஒரு முழுமையான காமெடி டிராமா. இந்த படம் இந்தி திணிப்பை பற்றி பேசவில்லை, பெண்கள் மீதான திணிப்பை பற்றி தான் பேசுகிறது. எந்த மாதிரியான திணிப்பு என்பதை படம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த படத்தில் சிறிய அளவில் கருத்து சொல்ல முயற்சித்திருக்கின்றோம். ஆனால் அது பிரசாரமாக இருக்காது. அது படத்தை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு புரியும். பொதுவாக திணிப்பை பற்றி பேசியிருக்கிறோம். அதில் கதையை தொடர்ந்து தொடர்புபடுத்தும் வகையில் இந்தியை ஒரு உதாரணமாக சொல்லி இருக்கிறோம். இந்த படம் எந்த ஒரு அரசியலையோ எதிர்மறையான விஷயங்களையோ சொல்லவில்லை. இது ஒரு நகைச்சுவை கலந்த பொழுதுபோக்கு படம். படத்தை பார்க்க திரையரங்கத்திற்கு வருகை தருபவர்கள் படத்தை பார்த்து ஜொலியாக சிரித்துவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பலாம் என்று இவர் கூறியிருக்கின்றார்.